தூத்துக்குடியில் ஸ்ரீ கலைமகள் கல்வி அறக்கட்டளை தூத்துக்குடி ஜேசிஐ ப்ளூ சீயுடன் இணைந்து பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு மேல் படிப்பு குறித்த மெகா கல்வி கருத்தரங்கு நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் ஸ்ரீ கலைமகள் கல்வி அறக்கட்டளை கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பனிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரி செல்லும் மாணவ மாணவியருக்கு வழிகாட்டும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடையும் விதமாக மாபெரும் கல்வி கருத்தரங்கு நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு தூத்துக்குடியில் குளிரூட்டப்பட்ட தனியார் மண்டபத்தில் ஜேசிஐ தூத்துக்குடி ப்ளூ சீ உடன் இணைந்து மாபெரும் எஜுகேஷன் செமினார் நடத்தியது. இந்த மெகா கல்வி கருத்தரங்கத்தில் மாவட்டத்தில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கருத்தரங்க மண்டபத்தில் மருத்துவம், இன்ஜினியரிங், கப்பல், விமானம், ஐடி, லேப், சட்டம் என பல்வேறு துறை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து ஸ்டால்கள் அமைத்து விண்ணப்பங்கள் வழங்கினர். நிகழ்வில் கலந்து கொண்ட நூறு மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதேபோன்று மாணவர்களுக்கு உயர் கல்வி குறித்த சிறப்பு விருந்தினர்களும் பல்துறை சாதனையாளர்களும் விளக்கம் அளித்தனர். மேலும் மாணவர்களின் சந்தேகங்களை விளக்கி உற்சாகப்படுத்தினர். மாணவர்களுக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கும் கல்வியில் உள்ள சிறப்புகள், அதில் சாதித்த சாதனையாளர்கள் குறித்தும் தெரியப்படுத்தினர். மேலும் மாவட்டத்தில் பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் மாணவர்களில் சாதனை படைத்த மாணவர்களுக்கும் அரசு தேர்வுகளில் வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற மாணவர்களையும் கண்டறிந்து அவர்களுக்கு ஏகலைவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டனர். இதில் யூபிஎஸ்சி தேர்வில் இந்திய அளவில் எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது இடம் பிடித்த சாத்தான்குளம் ஒன்றியம் மேலப்பனவிளை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியின் மகனும் பொறியியல் பட்டதாரியுமான பெலிக்ஸ் கேப்ரியல் மார்க், தமிழ்நாடு அளவில் நடைபெற்ற குரூப் ஒன் மாநில மாநில அளவில் நான்காவது இடம் பிடித்த சாத்தான்குளம் ஊரை சேர்ந்த பொறியியல் மாணவி கெரணா புக் வித்யா அவர்களுக்கும், கல்வி மற்றும் சமூக சேவைகள் செய்து வரும் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த உமா மகேஸ்வரி, தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் ஹமில்டன் ஆகியோருக்கு உலக சாதனை சுத்த சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற திருச்செந்தூர் காஞ்சி சங்கரா அகாடமியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி முத்து பார்வதி மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவி சிவானி அவர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து கலைமகள் கல்வி அறக்கட்டளையின் இயக்குனர் சிவா கூறும்போது, தமிழகத்தில் கடந்த பத்தாண்டுகளாக இந்த சேவையை தொடர்ந்து செய்து வருகிறோம். தமிழக மாணவர்களுக்கு வழிகாட்டுவதில் நாங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறோம் என்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்தியாவில் அல்லது வெளிநாடுகளில் மருத்துவம் படிக்க நினைக்கும் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் மூலமாக வழிகாட்டுகிறோம். வெளிநாடுகளில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகள் குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தி உள்ளோம் என்று கூறினார்.
ஒரு பாதை. இப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது என்ன? காடு வந்துச்சு, ஒரு ஸ்டெப்பு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. Now it's going to be an uphill task. அதுதான் இப்போ எப்படி அந்த அப்ஹில் டாஸ்க்லேருந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அந்த ஹில்லை எப்படி கடக்க தாண்டி போக போகிறீங்க, அடுத்த மலையை நோக்கி சிகரத்தை நோக்கி எப்படி தொட போகிறீங்க, எப்படி அதை நோக்கி நகர போகிறீங்க அப்படின்றதுக்கான வழிமுறைகள் என்ன என்பதை தான் அடுத்த வர வந்து பேசக்கூடிய நம்ம கேரியர் கைடன்ஸ் சார் சுரேஷ் சார் உங்களுக்கு கூற இருக்கிறார்கள்.
மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹோலிகிராஸ் தேர்ந்தெடுக்கும் மாணவர்களுக்கு சேவை செய்து வரும் உமா மகேஸ்வரி அவர்களை கௌரவிக்கிறது கலைமகள். பஞ்சாப் ஒரு பொண்ணு பதிவு பண்ணியிருக்கிறான்னா நம்ம வாழ்த்தலாமா வேண்டாமா? வாழ்த்தணுமா இல்லையா? அவங்களை கௌரவிக்க அப்பள்ளியின் senior principal madam Selva Vaishnavi ma'am அவர்களை வரவேற்கிறேன். தங்கம் number two Shivani, eight standard. நான் பஞ்சாப் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் பஞ்சாப் போயிருந்தேன். பஞ்சாப் போயிருக்கும் போதே பார்த்தா, சரி திருச்செந்தூர்ல இவ்வளவு பெரிய தங்கங்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது பாராட்டி ஆகணும்ல. கல்விக்காகவும்
ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டியூரேஷன்ல தேர்ட்டி ஒன் செகண்ட்ஸ்ல அதில் இருக்க எலிமெண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அது சிவானி வந்து ஏபிசி அல்பபெட் அது வந்து ஒன் மினிட்ல வந்து தேர்ட்டி ஃபோர் டைம்ஸ் சொல்லியிருக்காங்க. சிவானி பற்றி என்னோட ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கப்பவே வந்து நான் வந்து சிவில் சர்வீசஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை நோக்கி தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. ஸோ மாவட்ட கலெக்டர்கிட்ட கூட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு மெயினாக இந்த விஷயம் இந்த இதில் வந்து அந்த யூபிஎஸ்சி தேர்வு கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ் வராங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அவங்களெல்லாம் பார்க்குறப்ப வந்து இந்த குழந்தைங்க இன்னும் மோட்டிவேட் ஆவாங்க, இன்க்ளூடிங் you, நீங்களும் மோட்டிவேட் ஆவீங்க, இவங்களால முடிகிறப்போ என்னால் முடியும் அப்படின்னு. ஸோ இந்த குழந்தைங்களை நான் கேட்கல, எங்கள் குழந்தைங்களை கூப்பிடுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க அப்படின்ட்டு தேடி கண்டுபிடிச்சி அங்கீகாரம் மிக்க நன்றி.
இதெல்லாம் யாராவது ஒரு சைடு வாங்க. டாக்டர்லாம் பெருசு. யார் இன்னொருத்தர? ரைட்பா, I'm sorry, நீங்களே இன்னும் டெக்னாலஜி சைடில் வரலன்னு நினைக்கிறேன். டாக்டர் பெருசு. காரணம் என்னன்னா, இப்படிதான் ஒரு மேடையில் பேசிட்டு இருந்தேன், டாக்டர் தான் சார் பெருசு இல்லைன்னு நான் வேற மாதிரி மாற்றி சொன்னேன். அப்போ அந்த பையன் என்கிட்ட கேட்டான், அஹ், இப்படி ஹார்ட் அட்டாக் வந்து எங்க?